சின்னசேலம் அருகே சாலையை கடக்க முயன்ற இருசக்கர வாகனம் கார் மோதி விபத்து. ஒருவர் பலி, இரண்டு பேர் படுகாயம். பேரப்பிள்ளைகளின் காதணி விழாவிற்கு பத்திரிகை வைக்க வந்தபோது நிகழ்ந்த சோகம். பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. சின்னசேலம் அருகே சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பெரம்பலூர் மாவட்டம் வீரகனூர் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவர் தனது பிள்ளைகளின் காதணி விழாவிற்காக அழைப்பிதழ் கொடுக்க சின்னசேலம் அருகே உள்ள மூங்கில்பாடி கிராமத்திற்கு தனது மனைவி அனிதா, மாமியார் வெண்ணிலா ஆகியோருடன் இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளார். இந்நிலையில் அழைப்பிதழ் கொடுத்து திரும்பிய நிலையில் மூங்கில்பாடி அருகே சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சாலையை கடக்க முயன்ற போது சேலத்தில் இருந்து சென்னை நோக்கி அதிவேகமாக வந்த குஜராத் பதிவெண் கொண்ட கார் இருசக்கர வாகனம் மீது மோதியது. இந்த விபத்தில் இருசக்கர வாகனத்தில் வந்த மூவரும் தூக்கி வீசப்பட்டனர். மேலும் விபத்தில் படுகாயமடைந்த மூவரையும் ஆம்புலன்ஸ் உதவியுடன் சின்னசேலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு சென்றபோது சுரேஷின் மாமியார் வெண்ணிலா வரும் வழியிலேயே உயிரிழந்ததாக மருத்துவர்கள் கூறினர். மேலும் படுகாயமடைந்த கணவன் மனைவி இருவரும் மேல் சிகிச்சைக்காக கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் விபத்து குறித்து சின்னசேலம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Theeran News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.